لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: الصبر عند الصدمة الأولى. رواه البخاري أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிற அறிவுரைகளிலே, அறவுரைகளிலே ஒரு மனிதனுக்கு சோதனை வருகிற போது அந்த சோதனையை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பன போன்ற வழிகாட்டுதல்களும் ஹதீஸ் நூற்களிலே நிரம்பவே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வருகிறது, நஷ்டம் வருகிறது, கவலையும் துன்பமும் சோதனையும் வருகிற போது ஆரம்பமாக அவைகளை நினைத்து புலம்புவதும், இவ்வளவு பெரிய சிரமங்கள் வந்துவிட்டதே, இவ்வளவு பெரிய சோதனைகள் வந்துவிட்டதே என்றெல்லாம் சோதிக்கப்பட்டவர்கள் பேசுவதும், பின்ன பிறகு சில நாட்கள் கழிந்ததற்கு பிறகு அந்த சோதனை நீங்காமலே ஆகிவிட்டதற்கு பிறகு சரி பரவாயில்லை, வேறு வழி இல்லை, அல்லாஹ் நமக்கு இதை கொடுத்து விட்டான், நாம் பொறுமை செய்து கொள்ள வேண்டும் என்று பேசுவதும் இயல்பிலேயே பார்க்க முடிகிறது. ஏதாவது ஒரு சோதனை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னால் ஆரம்பத்திலே புலம்பிவிட்டு, ஆரம்பத்திலே பயங்கரமான வார்த்தைகளால் பேசிவிட்டு, கடைசி நேரத்தில் இயலாமை வருகிற போது, முடியாமை வருகிற போது அதை பொறுத்து கொள்வதை போன்று காட்டிக்கொள்வது, அதே போன்ற வார்த்தைகளை பேசுவது ஷரியத் விரும்பாத சில காரியங்களாகும். ஒரு மனிதனுக்கு சோதனை வருகிறது என்று சொன்னால் அதனுடைய தொடக்கத்திலேயே அவர் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை அல்லாஹும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமொழி கிரந்தங்களிலே பேசியிருக்கிறார். சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாக இருக்கிறது. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே கடந்து சென்றார்கள். அங்கே கபிரிஸ்தான் இருந்தது.
இறந்து போனவர்களை அடக்கம் செய்திருக்கக்கூடிய மையத்து கொள்ளை அங்கே இருந்தது. அங்கே ஒரு கபர் இருந்தது. அந்த மண்ணறைக்கு பக்கத்திலே அமர்ந்து ஒரு பெண்மணி அழுது கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை கடந்து செல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்தது. ஒரு சில மனிதர்களும் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் சூழ்நிலையை புரிந்து கொண்டு, ஒரு பெண்மணி ஒரு கபருக்கு பக்கத்திலே அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அநேகமாக அவருடைய குழந்தை மரணித்திருக்க வேண்டும். குழந்தையை அடக்கம் செய்ததற்கு பிறகு அந்த சோதனை வேதனை தாங்க முடியாமல் அந்த தாய் தான் அழுது கொண்டிருக்கிறார் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டு அந்த பெண்ணுக்கு சொல்கிறார்கள், பெண்ணே, நீ பொறுமையாக இரு, அமைதியாக இரு என்ற கருத்துப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசிக்கிறார்கள். அந்த பெண் துக்கத்தின் உச்சத்திலே இருந்தால், கடுமையான வலியிலே இருந்தால், என்ன செய்வதென்று தெரியாமல் தன்னை அளவிடாமல் யாரோ தடுக்கிறார்களே என்று ஆத்திரப்பட்டு கபரை பார்த்து அமர்ந்திருப்பவர் தன்னிடத்திலே யார் பேசுகிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்பதை கூட முழுமையாக விளங்கிக் கொள்ளாமல், எனக்கு ஏற்பட்டிருக்கிற சோதனை உனக்கு வந்தால் தெரியும், எனக்கு என்ன சோதனை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீர் அறிய மாட்டீர், என்னை பொறுமையாக இருக்க சொல்கிறீரே என்று தன்னுடைய முதுகுக்கு பின்னால் வந்த அந்த குரலுக்கு இந்த பெண்மணி பதிலளித்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் பேசவில்லை. இப்படி ஒரு பதில் வந்துவிட்டது என்பதை நினைத்து நபி அவர்கள் அமைதியாக மஸ்ஜிதுக்கு போய்விட்டார்கள். நபி அவர்கள் சென்றதற்கு பிறகு ஆங்காங்கே நின்று கொண்டிருந்தவர்கள் அந்த பெண்மணிக்கு பக்கத்திலே வந்து, உன்னிடத்திலே பொறுமையோடு இருக்க சொல்லி சொன்னது யார் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். எனக்கு யார் என்றெல்லாம் தெரியாது என்று அந்த பெண் சொன்னார். அப்போது அருகில் இருந்தவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த பாதையை கடந்து சென்றார்கள், அவர்கள்தான் உனக்கு இந்த உபதேசத்தை செய்தார்கள், பொறுமையோடு இருக்கும்படி சொன்னார்கள். ஆனால் அவர்களையே நீ இவ்வாறு பேசிவிட்டாய், இந்த சோதனை உனக்கு வந்தால் தெரியும், எனக்கு என்ன ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்ற கருத்துப்பட பேசிவிட்டாயே என்று அந்த பெண்ணுக்கு அருகிலே இருந்தவர்கள் உணர்த்தினார்கள். தாம் செய்ததே மிகப்பெரிய தவறு என்பதை புரிந்து கொண்ட அந்த பெண்மணி உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கு இருக்கிறார்கள் என்று தேடி வந்தார். ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த இடத்திலே எந்த வாயில் காப்பாளனும் அங்கே இல்லை.
ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு மிகப்பெரிய ஆட்சியாளர், ஒரு மிகப்பெரிய மனித சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய உயர்தரமான தலைவராக இருந்தால் அவரிடத்திலே பேசுவதற்கு முன்னர் அனுமதி கேட்டு அவருடைய சூழ்நிலைகளை புரிந்து வாயிலிலே நிற்கக்கூடிய காப்பாளர்களிடத்திலே அனுமதி பெற்று அதற்கு பிறகுதான் செல்வது என்பது நடைமுறையிலே இருக்கிறது. ஆனால் ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு முன்னர் அவர்கள் தங்கியிருந்த அந்த இடத்திலே எந்த வாயில் காப்பாளனும் அங்கே இல்லை. அந்த பெண்மணி நபி அவர்களிடத்திலே பேசி சலாம் சொல்லி உள்ளே வருகிறார். நபி அவர்களிடத்திலே வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் அழுது கொண்டிருக்கிற போது எனக்கு நீங்கள் உபதேசித்தது நீங்கள் தான் என்று எனக்கு தெரியாமல் நான் பேசிவிட்டேன், தவறு செய்து விட்டேன் என்று சொன்னபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னம ஸப்ரு இன்த சதமத்தில் ஊலா, பொறுமை என்பதெல்லாம் சோதனையின் துவக்கத்திலேயே வந்துவிட வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசித்தார். உனக்கு ஒரு சோதனை வருகிறது, ஒரு துக்கம் வருகிறது, ஒரு வேதனை வருகிறது என்று சொன்னால் அதனுடைய ஆரம்பத்தில் இருந்தே நீ பொறுமையை மேற்கொள்ள வேண்டுமே தவிர ஆரம்பத்தில் அழுது பிரலாபித்து மிகப்பெரிய ஒரு சிந்தனைகளை எல்லாம் அருகிலே இருப்பவர்களுக்கு ஏற்படுத்தி இப்போது நான் உபதேசித்ததற்கு பிறகு, அதுவும் நான் தான் என்று தெரிந்ததற்கு பிறகு இப்போது நான் பொறுமையோடு இருக்கிறேன் என்று வந்து சொல்வதிலே எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்ற கருத்துப்பட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொறுமை என்பது சோதனையின் துவக்கத்திலேயே வந்துவிட வேண்டும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசித்தார்கள். இந்த நபிமொழி, இந்த நிகழ்ச்சி மனித சமுதாயத்திற்கு தரக்கூடிய படிப்பினை இதுதான். ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே யாருக்கும் எது மாதிரியுமான சோதனைகளை தரலாம். அந்த சோதனைகள் வருகிற போது தொடக்கத்திலேயே பொறுமையோடு இருந்து அல்லாஹிடத்திலே உதவி வேண்டும் தேட வேண்டுமே தவிர அதை தவிர்த்துவிட்டு ஆரம்பத்தில் அழுது பிரலாபித்து புலம்பியதற்கு பிறகு மீண்டும் நான் பொறுமையோடு இருக்கிறேன் என்று இயலாமை வந்ததற்கு பிறகு, முடியாமை வந்ததற்கு பிறகு சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சிகள் எடுத்து காட்டுகிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நடைமுறைகளை பின்பற்றி வாழ வேண்டும் என்று மனித சமுதாயத்திற்கு போதித்திருக்கிறார்களோ அதை முழுமையாக புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக.